Hello friends, welcome to smatkitchen. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டான ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் மோர் குழம்பு. இந்த மோர் குழம்பு கூட வாழைக்காய் வறுவல், சேப்பங்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், மோர் மிளகா இது எல்லாமே சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும் போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோர் குழம்பு செய்கிறதுக்கு நான் சவு சவு தான் எடுத்திருக்கேன். இது பெங்களூர் கத்திரிக்கான்னு சொல்லுவாங்க. இப்போ இது தோலெல்லாம் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சவு சவு காயை வந்து இதில் போட்டுக்கலாம். நீங்கள் சவு சவு இல்லைன்னா நீங்கள் வெள்ளை பூசணிக்காய், வெண்டைக்காய், வெள்ளரிக்காய் இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் போட்டு காய் வேகிற அளவுக்கு ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ அதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் ஒரு ரெடி பண்ண போகிறோம். 10 நிமிஷம் முன்னாடியே 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1/2 ஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. இப்போ 2 பச்சை மிளகாய், 1/2 ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஒரு பத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரணும். தண்ணி வந்து தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வரணும். இப்போ அதுக்குள்ளே காய் வந்து நல்லா வெந்துட்டுருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. காயும் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து தண்ணியாக இருக்கும். நம்ம பருப்பு அரிசியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாகும். மிக்சி ஜாரை அலசி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இது கொதிச்சிட்ருக்கிறதுக்குள்ளே நம்ம தயிர் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தயிர் வந்து நான் இன்றைக்கி கெட்டியான தயிர் தான் எடுத்திருக்கேன். நல்லா திக்காக இருக்குது. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போது தயிர் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுக்கிற தயிர் வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படாது. இப்போ நான் எடுத்துருக்க தயிர் வந்து கட்டியாக இருக்குன்றதுனால நான் தண்ணி வந்து கொஞ்சம் அலசிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா திரிஞ்சிரும். இப்போ இந்த மோர் குழம்புக்கு தாளிச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா அந்த வாசனை சூப்பராக இருக்கும். 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு இது எல்லாமே இந்த எண்ணெயில் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. இப்போ 4 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை 2 கொத்து நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாமே இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ண மோர் குழம்பு மேலே நம்ம தாளிச்சதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாப்பாடில் சேர்த்து சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல், பொரியல் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சூப்பர் ஹெல்த்தியான ரெசிபியோடு மீண்டும் சந்திப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.